போர்ச்சுகலின் லிஸ்பனில் பாரிசியோ என்று அழைக்கப்படும் ஒரு சிறுவன் வசித்து வந்தான். அவன் தனது பெற்றோரிடம் சொல்லாமல் மற்ற சிறுவர்களுடன் படகில் சென்றான். திடீரென பயங்கர புயல் அடித்து படகு கவிழ்ந்தது. வயதான மற்றும் நீச்சல் தெரிந்த மற்ற சிறுவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொண்டனர். அச்சிறுவனோ நீரில் மூழ்கினான். இந்த சோகத்தை கேட்ட சிறுவனின் தாய் கடற்கரைக்கு ஓடி வந்தாள். உடலை மீட்குமாறு மாலுமிகளிடம் கெஞ்சினார். அவர்கள் தங்கள் வலைகளை வீசி உயிரற்ற உடலை வெளியே எடுத்தனர். அதை அவர்கள் அந்த தாய்க்கு கொடுத்தனர். அடுத்த நாள் இறுதி சடங்கு மற்றும் அதைத் தொடர்ந்து அடக்கம் செய்வதற்காக உடலை தேவாலயத்திற்கு எடுத்து செல்ல முடிவெடுத்தனர். ஆனால் அந்த தாய் அதை அனுமதிக்கவில்லை. அவர் புனித அந்தோணியாரிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தார். தனது குழந்தை மீண்டும் உயிர்க்கப்பட்டால் அவர் பிரான்சிஸ்கன் சபையினருக்கு அர்ப்பணிப்பதாக உறுதியளித்தார். 3 நாட்கள் கழிந்தன. அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில் சிறுவன் திடீரென ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்து எழுந்தான். புனித அந்தோணியாரின் பரிந்துரையின் மூலம் இறைவனிடம் அந்த தாயின் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்பட்டன. அந்த சிறுவன் வளர்ந்த பிறகு பிரான்சிஸ்கன் சபையில் நுழைந்தார். மேலும் புனிதர் அந்தோணியாரின் பரிந்துரையின் மூலம் கடவுள் தனக்கு செய்த அதிசயத்தை பற்றி எப்போதும் மகிழ்ச்சியுடன் தனது சக நண்பர்களிடம் கூறினார். புனித அந்தோணியாரின் வாழ்க்கையில் இந்த அதிசயம் மிகவும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் அவர் ஒருவரை மீண்டும் உயிர்ப்பிப்பது இதுவே முதல் முறை. இருப்பினும் அந்தோணியார் இந்த வகையான அதிசயத்தை நிகழ்த்திய முதல் நபரோ அல்லது கடைசி நபரோ அல்ல. திருச்சபையின் பல புனிதர்கள் இச்செயல்களில் ஈடுபட்டிருந்தனர் என்று ஒரு அமெரிக்க அறிஞர் தனது புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் திருச்சபையின் வரலாற்றில் இறந்தவர்களிடமிருந்து எழுப்பப்பட்ட 400க்கும் மேற்பட்ட நபர்களை முன்னிலைப்படுத்தியுள்ளார். இருப்பினும் இந்த அற்புதங்கள் எல்லாம் மனித வரலாற்றில் மிக பெரிய திருப்பு முனையான கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுடன் எந்த தொடர்பும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், இயேசு ஒரு மனித மரணம் அடைந்தார். 3ஆம் நாளில் அவர் உயிர்த்தெழுந்தார். ஆனால் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவர் மீண்டும் இறக்கவில்லை. அவர் விண்ணகத்திற்கு உடல் மற்றும் ஆன்மாவுடன் ஏறினார். மனிதராய் பிறந்த நாம் அனைவருக்கும் இறப்பு உண்டு. எனவே மரணம் முழுமையாக தோற்கடிக்கப்பட்டுவிட்டது என்றும் இயேசுவைப் போலவே நாம் அனைவரும் உயிர்த்தெழப்படுவோம் என்றும் மனதில் வைத்துக் கொள்வோம். வாருங்கள், ஒன்றாக புனித அந்தோணியாருக்கு ஒப்புக் கொடுக்கும் இந்த ஜெபத்தை ஜெபிப்போம்.
புனித அந்தோணியாரிடம் நவநாள் ஜெபம்.
எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியாரே, மகிமையில் விளங்கிடும் புனித லீலியே, துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே, அழுவோரின் ஆறுதலே, உம்மை நாடி நிற்கும் எங்களை உம் அன்பால் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும். துன்பத் துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். சோதனைகளை வெல்ல வலிமையை பெற்றுத் தாரும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எமக்கு வாழ வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் பணிகளையும் நில உடைமைகளையும் பாதுகாத்தருளும். நீங்காத நோய்களை உம் வல்லமை நிறைந்த இறை வேண்டலால் எங்களிடமிருந்து நீக்கியருளும். அழகியின் தந்திரங்களிலிருந்தும் அதன் தீய சக்திகள் அனைத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். ஆமேன். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.